சுக்லம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாய சர்வ விக்னோபசாந்தயே. இன்றைக்கி இந்த பதிவில் அரசு உத்தியோகம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதாவது ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் லக்னம் லக்னாதிபதி நல்லா வலிமையாக இருக்கணும். அப்படி பொதுவாக எல்லா ஜாதகத்திலையும் லக்னம் லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும். அப்போ தான் எதையும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதாவது அரசு பணி கிடைக்கும்னு சொன்னால் சிம்மமும் சிம்மாதிபதியும் குரு சுக்கிர இணைவு, சுபக்கிரக இணைவு பார்வை இதில் இருக்கணும். வளர்பிறை சந்திரன் இந்த இதில் இருக்கணும். பொதுவாக அரசு பணிக்கு 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அல்லது நட்பு வீட்டில் இருந்து குரு சுக்கிர இணைவோ பார்வையோ பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருந்தால், அப்படி இருந்தால் அரசு உத்தியோகம் கிடைக்கும். பொதுவாக 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்து ஏதாவது ஒரு பாவத்தில் அமர்ந்திருந்தால் அது தர்ம கர்மாதி யோகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் அரசு உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தர்ம கர்மாதி யோகம்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகம்னு சொல்லுவாங்க. இதுக்கும் இவர்களுக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கும். அப்புறம் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சம சப்தம் பார்வையாக இருக்கும். இதுவும் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கும். இது மட்டும் இருந்தால் போதுமா? பத்தாது. சிம்மமும் சிம்மாதிபதியும் சுபத்துவமாக இருக்கும். சிம்மத்தில் ஒரு குருவோ சுக்கிரனோ அமர்ந்திருக்கலாம். வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரன் சிம்மத்தில் இருக்கலாம். அல்லது சிம்மத்தை பௌர்ணமி சந்திரன், சுக்கிரன், குரு இவருடைய பார்வை இருக்கலாம் சிம்மத்துக்கு. அது மாதிரி சிம்மாதிபதியான சூரியன் குருவோடவோ சுக்கிரனோடவோ இணைந்தோ பார்வை பெற்றோ நட்பு வீட்டில் இருக்கிறது விசேஷ அமைப்பு. அப்படி இருந்து லக்னமும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. சிம்மம் சிம்மாதிபதி குருச்சுக்கிர இணைவில் சுபக்கிரகங்களுடைய பார்வையில் குருச்சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிற விசேஷ அமைப்பு. இந்த சிம்மாதிபதியும் அது மாதிரி குருச்சுக்கிர இணைவு பார்வை பெற்று இருப்பது விசேஷமான அமைப்பு. உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக லக்னம், லக்னாதிபதி சிம்மத்தில் திக்பலம் பெற்றார். செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றார்.
2, 5 கூடிய குரு பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த 10ஆம் அதிபதி தனுசுல 2ஆம் இடத்துல இருக்கிறார். சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வியாழன் சிம்மத்தை சுபத்துவப்படுத்துகிறார். அங்கிருந்து 5ஆம் பார்வையாக தனுசில் இருக்கக்கூடிய சூரியனையும் பார்க்குறார். அப்போ லக்னாதிபதி 10ஆம் இடத்தை திக்பலம் பெற்று 2, 5 கூடிய குருவோடு அமர்ந்து அங்கிருந்து சிம்மாதிபதி 5ஆம் பார்வையை பார்க்கறது ஒரு சிறப்பான யோகங்களை செய்யும். இவங்களுக்கு கட்டாயம் அரசு உத்தியோகம் கிடைக்கும். இவங்கள் அரசு உத்தியோகத்தில் அரசு பணியில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பு. இன்னொரு உதாரணம் சொன்னால், மகர லக்னம், லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான புதன், 10ஆம் அதிபதியான சுக்கிரன் இரண்டும் சேர்ந்து செவ்வாய் வீட்டில் மேசத்தில் அமர்ந்திருக்கு. அமர்ந்து 4ஆம் இடத்துல அமர்ந்து அங்கே அமர்ந்த சுக்கிரன் திக்பலம் பெறுறார். கூட புதன் இருக்கிறார். இருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறார். குரு சுக்கிரன் தன்னுடைய வீட்டை பார்க்குறார். இது ஒரு சிறப்பான யோகம். இப்படி இருந்ததுனால இவங்களும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பான யோகங்கள் உண்டு. இதை மாதிரி அரசு பணிக்கு சொல்லன்னு சொன்னால் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கிறது சிறப்பான ஒரு யோகங்களை செய்யும். இனி தொடர்புக்கு கீழே வரக்கூடிய என்னுடைய நம்பரை பார்த்து தொடர்பு கொள்ளலாம். இனி ஒரு நல்ல அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.